எங்க எந்த தப்பு நடந்தாலும் எல்லாரும் ஆம்பளைங்க, தங்கங்களா சிங்கங்களா ஸ்பாட்ல இறங்குங்க. ஓகேங்களா? மனிதாபிமானத்தை வளர்த்துக்கங்க. திருட போற இடத்துல கூட ஒரு தேவையானதை எடுங்கடா, தேவையில்லாத எல்லாம் எடுக்காதீங்கடா.
பட் ஆக்சுவலாக த்ரில்லர் தான் மேட்டர். சூப்பராக இருந்துச்சு. Thanks.
யாரோட ஆக்டிங் அது நல்லா இருக்கு?
விஜய் சேதுபதி அப்புறம் அனுராக் கஷ்யப் ரெண்டு பேரோட ஆக்டிங்குமே சூப்பராக இருக்கு.
அவர் நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி ஏதாவது படத்துல ஆக்டிங் பார்த்தீங்களா? இது வித்தியாசமா இருக்கா?
இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கு. மெயின் ஸ்க்ரீன் பிளே தான். ஸ்க்ரீன் பிளே தான் ஆக்சுவலாக ரொம்ப இன்டென்ஸாக ஆக்குச்சு படத்தை. ஸோ ஸ்க்ரீன் பிளே தான் சூப்பர்.
ட்ரெய்லர்லேயே பார்க்குறப்போ ஒரு பயமா இருந்துச்சு. ரத்தம்லாம் அதிகமாக காட்டுனாங்க. அந்த மாதிரி ரத்தம் வாடகை எதுவும் அடிக்கல படத்துல?
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி ஃபிலிம் தான்.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
ஸோ ஆக்சுவலாக நல்ல கருத்து சொல்ல வராங்க. ஸோ வந்து தேட்டரில் பார்க்கலாம். ஸ்பாய்லர் வேண்டாம்.
பயங்கரமா பில்டப் கொடுத்தாங்க. சஸ்பென்ஸ் இருக்கு, சஸ்பென்ஸ் இருக்கு, அந்த மாதிரி சஸ்பென்ஸ் இருக்கு.
பயங்கர பயங்கர சஸ்பென்ஸ் ஆக்சுவலாக.
படம் தான் இப்போதான் விஜய் சேது படம் 50வது படம் தான். சூப்பரா இருக்கு, ஒர்த்து. 50வது படம் மாதிரி இல்ல, 100வது படம் மாதிரி அந்த அளவுக்கு ஹிட்டு. நல்லா இருக்கு, எந்த இடமே லேக் இல்ல, பங்கமா கொண்டு போயிருக்காரு. டைரக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது டைரக்டர் தான், அவர் ஒன்றும் 50 படம்லாம் எடுக்கல. ஆனா வேற லெவல்ல இந்த படத்துல வேலை பார்த்துருக்காரு. நின்னு பேசும், நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதியோட நடிப்புல, பிரம்மாண்டமான நடிப்புல வந்து நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். விக்ரம்
ஆமா, இது வந்து ஒரு வித்தியாசமான ஜானல். அதாவது எப்படி சொல்றதுன்னா, அவர் வந்து ஒவ்வொரு விதமா எல்லா கேரக்டர் வைஸ் ஒவ்வொரு விதம் பண்ணியிருக்காரு. சாதா ஒரு அப்பா தான், பட் கதை வந்து வேற லெவல்ல கொண்டு போயிருக்கு, ஆக்டிங்கும் வேற லெவல்ல கொண்டு போயிருக்கு.
படத்துல நிறைய சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க.
சஸ்பென்ஸ் தானே படமே, அதானே படமே அதானே, சஸ்பென்ஸ் தான் நல்லா இருக்கும். எல்லாருமே அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
அவங்க கொடுக்குற பில்டப் அளவுக்கு படம் இருக்கா?
அதை விட அதிகமாவே இருக்கு.
அதோட அதிகமாகவே இருக்கு.
ஒர்த்து தான். அதாவது ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் ஒர்த்து இருந்தா பில்டப் கொடுக்கலாம். அது 2 மடங்கு 3 மடங்கு ஒர்த்து இருக்கு.
மகாராஜா பார்த்தேன்.
மகாராஜா எப்படி இருக்காரு?
இந்த படத்தை நேத்தே பிரஸ்ஸோலே கூப்பிட்டாங்க, நான் போல. ஆனா பிரஸ்ஸோ பார்த்துட்டு ப்ளூ சட்டை மாறன் ஒன்று கொடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் குப்பை, செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் அவரை மதிக்கிறேன், அவரோட ரிவ்யூக்கு நான் தலை வணங்குறேன். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் குப்பை கிடையாது, சூப்பரா இருந்தது, நல்லா எடுத்துட்டு போனாங்க. அவரோட 50வது படத்துல நித்திலனோட 50வது நல்ல படத்துல இவர் வந்து மாட்டிக்கினாரான்ற மாதிரி அவ்வளவு அருமையா இருந்தது படம். விஜய் சேதுபதி என்ன ஆக்டிங் தெரியும். இது அவர் ஏஜ் என்ன ஏஜ், ஒரு வயசுக்கு வந்த பையன் இருக்கிறா போல, அதே மாதிரிதான் வயசுக்கு வந்த பையன். எப்படி காலா கபாலில ரஜினிக்கு கொடுத்தாங்க பசங்களோட, அந்த மாதிரி கரெக்டா யோசிச்சு கரெக்டா கொடுத்துருக்காங்க. அவரோட ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல. நீங்க வந்து டிஎஸ்பியில வந்து சரியா பண்ணல அப்படி பண்ணல அப்படின்னு மேரி கிறிஸ்மஸ்ல அருமையா ஹிந்தில எல்லாம் பேசப்படுற அளவுக்கு நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல ஒரு மடங்கு தூக்கி சாப்பிட்டாரு. காரணம் கதை, கதை நல்லா இருந்தது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நல்லா. ஏற்கனவே குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சின்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. இப்பயும் யூடியூப்ல இருக்கு பார்க்கலாம், ஆனா அதையும் பாருங்க. இதுல நித்திலன் தான் எல்லா இடத்துல நிக்கிறாரு. எல்லா கேரக்டருமே சாப்பிடுங்க படத்தை. இதுதான் இல்ல சும்மா தண்ணி எடுக்க கொடுக்க வந்த கேரக்டரும் முனிஷ்காந்தா இருக்கட்டும், சிங்கம்புலினா நம்ம காமெடி ஆக்டர் தானே பார்த்திருக்கோம். சரியான வில்லனா காமிச்சிருக்காங்க படத்துல, வேற லெவல்ல காமிச்சிருக்காங்க. மணிகண்டன் பாய்ஸ் படத்துல நடிச்சிருப்பாரு பாத்தீங்களா, அவர்லாம் நம்மளே பாக்குறப்ப இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த யாரு நம்ம லோகேஷ் கனகராஜ் படத்துல சின்ன சின்ன பசங்க எல்லாம் ட்ரக்ஸ்ல வருவாங்க, அவங்களோட சூப்பரா நடிச்சிருக்காப்புல. யானை பசிக்கு சோழ ரொம்ப நாள் பசியோட இருந்தவன் சாப்பிடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இறங்கி பண்ணிருக்கான் படத்தை. ரொம்ப அருமையா இருக்கு. நட்டி எப்படி எடிட்டிங் எல்லாமே கலக்குவா போல. அவரு வந்து நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வில்லனா வந்து செகண்ட் ஹாஃப்ல தூக்கி சாப்பிட்டு விசில் 3 இடத்துல அடிக்கிற மாதிரி வந்திருக்குது. நட்டி, முனிஷ்காந்த் எல்லாருமே அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை.
மகாராஜா மிகப்பெரிய ஒரு கண்டென்ட். உங்க வீட்ல எல்லாம் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது போலீஸ் பார்வையிட அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்க்காம நிற்காம இந்த மாதிரி ஒரு மகாராஜா வந்து அவங்க அப்பாவே அந்த களத்துல இறங்கி அவனுங்களை பழி வாங்குற கதை தான் இந்த கதை. மிகப்பெரிய 2024ல இது மிகப்பெரிய அவார்டு வாங்கணும், ஓகேவா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம்லாம் எடுத்து ஒரு தந்தையெல்லாம் இந்த மாதிரி தான் இறங்கணுன்றதுக்கு உதாரணம் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி படம்லாம் எடுக்கணும். நல்லா நடிச்சிருக்கிறாரு விஜய் சேதுபதி. நடிச்ச எல்லா படத்தை விட இது டாப்பு, அவரோட டாப்பு டக்கரு சூப்பர், ஓகேவா? அவரு 50 படம் நடிச்சதுல அவரோட 50வது படம் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு அவர் கொடுத்த சொத்தா நான் நினைக்கிறேன். மத்ததெல்லாம் வந்து ஓகே ஒரு கெத்து, ஓகேங்களா? பட் இது சொத்தா நினைக்கிறேன். நல்ல கண்டென்ட். பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் தொட்டவனையெல்லாம் உயிரோட விட்டுறவே கூடாது. அவன் களத்துல இறங்குங்கப்பா. சட்டம் நீதி சமுதாயம் போலீஸ் ஸ்டேஷன் ஒப்படைச்சிட்டு உக்காராம இந்த போலீசியா நடிச்ச எங்க நட்டி அண்ணன் பாரு செம்மையா கலக்கிருச்சு. நட்டி அண்ணனுக்காக தான் இந்த படம் நான் பார்க்க வந்தேன், ஓகேங்களா? ஆனா அப்படியே போக போக விஜய் அண்ணாக்காவும் மாறிடுச்சு. படம் நல்லா இருக்கு, அருமையா வரும், மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நடக்காம நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பாத்துக்கணும், ஓகேங்களா? எங்க எந்த தப்பு நடந்தாலும் எல்லாரும் ஆம்பளைங்க தங்கங்களா சிங்கங்களா ஸ்பாட்ல இறங்குங்க, ஓகேங்களா? மனிதாபிமானத்தை வளர்த்துக்கங்க. திருட போற இடத்துல கூட ஒரு தேவையானதை எடுங்கடா, தேவையில்லாதெல்லாம் எடுக்காதீங்கடா. அதை தான் சொல்லியிருக்காங்க. படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். வேற
திருட போற இடத்துல எது தேவையானது எது தேவையில்லாததுக்கா?
அதான் பணம் காசு தேவையானது, அடுத்தவனோட கற்பு உனக்கு தேவையில்லாதது. வேற
படத்துல வந்து நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு. கடைசி கிளைமேக்ஸ் வெளியே சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா, அதை நான் சொல்ல மாட்டேன்.
அப்படி என்ன சஸ்பென்ஸ் இருக்கு?
போய் படம் பார்க்க வேணாமா யாரும்?
இல்ல இல்ல அப்படி என்ன சஸ்பென்ஸ் இருக்கு?
படம் பார்க்க வேணாமா யாரும்? ஆமா, தான் பிள்ளைய கொன்ன உடனே பழி வாங்குறாங்க, அதான் சஸ்பென்ஸ், ஓகேவா?
அது ஒன்றும் சஸ்பென்ஸ் இல்லை. நிறைய
மகாராஜா விஜய் சேதுபதியோட 50th movie. பயங்கரமான மாசு, பேர்லாம் வேற லெவல்ல இருக்குது. பயங்கரமா கலக்கிருக்காள் வந்தா வழக்கம் போல விஜய் சேதுபதி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே நகர்த்தி கொண்டு போறாங்க. கொஞ்சம் லேகா இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஏன்னா படத்துக்கு ரொம்ப ரிப்பீட்டட் டைலாக்ஸ் நிறைய வர்றதுனால அப்படியே லேகா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த லேகெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல வந்து அப்படியே பெரட்டி போட்டு வேற லெவல்ல வேற மாதிரி மாத்திட்டாங்க படத்தை. எங்கேயோ போய் நிக்குது படம். செம்ம எமோஷன் அப்படியே நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. அதுக்கு வந்து ஆர்ஆர் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்குது. விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், நட்டி, முனிஷ்காந்த், சிங்கம்புலி வர்ற சீன் எல்லாம் சரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். படம் சூப்பரா இருக்கு. ஒன் டைம் பார்க்கலாம்.
உண்மையிலே படம் அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம நார்மலா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்தது, ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இன்டர்வல் எல்லாம் பயங்கர பீக்கு. கிளைமேக்ஸ்ல எல்லாம் லாஸ்ட் சீட்டு தான் தேட்டரே உட்காந்துருந்தது, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது. ரெண்டாவது சைல்டு ஆபீஸ், நம்ம நிறைய தமிழ் படம் பார்த்திருப்போம், நிறைய காமிச்சிருப்பாங்க, நிறைய இது பண்ணிருப்பாங்க.
ஆனா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு கதையை கொண்டுட்டு வந்து அதை சைல்டு ஆஃபீஸ் உள்ள இது பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பொண்ணோட டைலாக் சூப்பரா இருந்தது. இதெல்லாம் பண்ணிட்டேங்கிறதுக்காண்டி நீ என்னை வந்து ஜெயிச்சிட்டதா நினைக்கிற, இல்ல இதுல இருந்து நான் மீண்டு வந்து நீ தோத்ததான் அர்த்தம், நான் மீண்டு வந்துருவேன், எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன அந்த ஒரு மோட்டிவேஷன் ரொம்ப நல்லா இருந்தது.
ஹீரோயினோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அதாவது நம்ம ஃபோக்கஸ் வந்துட்டு அந்த பொண்ணு மேல இருக்கக்கூடாது, அந்த குப்பத்தொட்டி மேலதான் இருக்கணும். நம்ம ஃபோக்கஸ் மேல அந்த குப்பத்தொட்டி மேல மாத்திட்டு கடைசியில வந்து ஒரு ட்விஸ்ட போட்டு அந்த பொண்ணு மேல ஃபோக்கஸ், நம்ம ஃபோக்கஸ் காமிக்காம அந்த பொண்ணு மேல வச்சாங்க பாரு. இங்க வைக்கிறா டேரக்டர். அவர் டயலாக் வந்து சொல்லுவாரு, என்ன சார் ஆச்சு, என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்பாரு. ஸோ தண்ணி பாட்டில் அடிச்சு தண்ணி குடிச்சிருக்கேன் சார் அப்படின்ட்டு மடக்கு மடக்கு குடிச்சிக்கிட்டு அவர் வந்துட்டு, சார் இந்த மாதிரி சார் நான் வீட்டுக்குள்ள வந்தேன் சார், நான் வீட்டுக்குள்ள வரும்போது நைட் 9 மணி சார், வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கேன் சார். வந்துட்டு இருக்கும்போது நான் எப்பவுமே வந்து அந்த இந்த தொட்டிக்கு கீழே தான் சார் சாவி வச்சிருப்பேன். சாவி எடுத்துட்டு உள்ள போறேன் சார், போட்டு திறக்க முடியல சார், கஷ்டப்பட்டு போட்டு திறந்து ஓப்பன் பண்றேன் சார். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சார் என் சட்டை எடுத்து நான் கொக்கி மேல மாட்டிட்டு திருப்பி நடந்து போகும்போது என்ன ஒருத்தர் பின்னாடி தள்ளி என்ன அடிச்சு இங்க அடிச்சு என்ன வந்துட்டு இது பண்ணிட்டு அப்படி பண்ணி இப்படி பண்ணி என்னை கடிச்சு என்ன வந்து அடி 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 அடிச்சு என்ன வந்து ஒரு பாட்டில் எடுத்து உடைச்சு இப்படி நிப்பாட்டி என்ன வந்துட்டு என்னோட ரஷ்மியை தூக்கிட்டு போயிட்டா சார் அப்படின்னு ஒரு மோரோவர் அந்த அந்த வந்து விஷயம் அந்த லென்த் டைலாக் கூட பேசும்போது அது இன்னுமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் மோரோவர் வந்துட்டு ஒரு படத்துக்கு என்னென்ன தேவையோ அது அவ்வளவு அருமையா இருந்துச்சு. ஆக்சுவலா
இல்ல, கடந்த வாரம் கூட கருடன்ல ஒரு லென்த் டைலாக் பேசி பார்த்துப்பாங்க, ஒருவேளை அதை பார்த்து இதை வச்சுட்டாங்களோ?
இல்ல, அது வேற இது வேற. அண்ட் விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி தான். அண்ட் மோரோவர் வந்துட்டு சூரி சூரி தான்.
பொது ஆடியன்ஸா பார்க்கறதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கலாம் அந்த மூவியை. இவங்க தான் பார்க்கணும், இவங்க தான் பார்க்கணும் இல்லை, பொம்பளை பிள்ளைங்களும் பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வந்திருக்கு.
படக்குழு வந்து பல இடங்கள் சொல்லியிருக்காங்க, படத்தோட கிளைமேக்ஸ் யார்ட்டையும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாத அளவுக்கு அதுல ஏதாவது விஷயம் இருக்கா?
அப்படி இல்லை, நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான் இது. அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது செய்யக்கூடாதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை.
என்ன படம் சார்?
மகாராஜா மகாராஜா சூப்பரா இருக்குண்ணா.
மகாராஜா எப்படி இருக்கு?
வேற சொல்றது வண்டியில.
நான் படம் வேற லெவல்னா விஜய் சேதுபதி நான் நடிப்பு வேற லெவலு. சரி, அந்த பெண் குழந்தை வந்து ரேப் பண்றாங்க இல்லையா, பாதிக்கப்படுறாங்களா, அது வந்து எல்லாமே டைரக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க, எல்லாமே படம் எடுத்துக்கிறாங்க. என்னன்னா ரேப் பண்ணுவாங்க, அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க, கண்டுபிடிச்சி இது கொடுப்பாங்க. ஆனா அந்த பெண் குழந்தைய வந்து அவன் தகப்பனே வந்து கண் முன்னாடியே அடுத்தவன் குழந்தைய ரேப் பண்ணும்போது சந்தோஷப்படுறான் தகப்பன். அதான் ரேப் பண்ணப்பட்டது அவன் குழந்தைன்றப்ப அந்த ஃபீலிங்ஸ் அவனுக்கு அப்பதான் பாதிக்கப்படுறான். அப்போ ரேப் பண்ற ஒரு ஒரு குழந்தை நம்ம குழந்தைய நினைச்சா வந்து அந்த ரேப் சீன் வந்து நடக்காது. எப்பவுமே அந்த சிறு குழந்தை கற்பழிக்கப்பட மாட்டாங்க. டேரக்டர் பக்காவா கொண்டு வந்து வேற லெவலு.
இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே, இந்த மாதிரி கிளைமேக்ஸ் வேற படத்துல வந்திருக்கா?
இல்ல, இந்த மாதிரி வரல. ரேப் பண்ணுவாங்க கொடுமையா, இல்ல ஹீரோ சாவடி பாப்போம் எல்லாம் நடக்கும். அந்த தவறை வந்து உணர்த்துறாப்புல அந்த படத்துல அந்த தகப்பனுக்கு அதுவே மிகப்பெரிய தண்டனை. அவரு செத்து போனது சமம், அவரு மனசு ஒடிஞ்ச சாவராப்புல சூசைட் பண்ண. அது வேற லெவல் நான் படம்.
இல்ல, நிறைய.